ஆன்மீக இறையன்பர்கள் கவனத்திற்கு 3000 ஆண்டுகள் மிக பழமையானதும் பிரம்ம விருட்சமாம் அத்தி மரத்தை தல விருட்சமாக உடையதும் ரிஷிகளில் முதன்மையான ரோம மகரிஷி ஜீவசமாதியானதும் சித்தர்களில் உயரியவரான காகபுஜண்டர் தனது ஜீவனை சமாதியாக்கிக் கொண்டதும் தன்னை நாடி வரும் பக்தர்களின் சொல்லொன்னா துயர்களை உடனே நீக்கி திருமண வரம், குழந்தை செல்வம், கல்வியில் முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, தொழில் மற்றும் வியாபார விருத்தி, மன அமைதி, தியானம், யோக சித்தி என அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சம்பத்துகளையும் மங்கள வாழ்வினையும் வாரி வழங்கும் எண் 98 எல்லையம்மன் கோயில் தெரு, திருவொற்றியூர், சென்னை 19 கோயில் கொண்டு இன்றளவும் அருள் பாலித்து பக்தர்களின் துயர் துடைத்திடும் கலியுக தெய்வமாம் அருள்மிகு ஸ்ரீ மயிலாண்டவர் திருக்கோயிலில் நடைபெறவுள்ள 18ஆம் ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடைபெறும் சிறப்பு திருவிழாவிற்கு பக்த அன்பர்கள் அனைவரையும் ஸ்ரீ ரோம மகரிஷி அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என பேரன்புடன் வரவேற்கிறோம். அனைவரும் வாரீர், இறையருளை பெற்று வளம் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ்வீர். நன்றி.